சொந்த பந்தமெல்லாம் ஊரை விட்டு நகரத்திற்கு குடிபெயர்ந்து விட்டாலும் சிகப்பியம்மாள் அவள் புருஷன் வாழ்ந்த வீட்டை விட்டு போக அவளுக்கு மனம் வரவில்லை. 2 பெண் பிள்ளைகளையும் நல்ல முறையில் கட்டி கொடுத்த பின்பு தனிமையும் இளமை கால வாழ்க்கை நினைவும் தான் அவளின் துணையாக இருந்தது. சிகப்பி தான் வளர்க்கும் கோழிகளுடன் தான் அதிகமாக பேசுவாள். அதை பார்த்து அந்த ஊரில் உள்ளவர்கள் கிழவிக்கு என்னமோ ஆயிடுச்சு என்று நினைத்துக் கொள்வார்கள். தன் மகள்களுக்காகவும் பேர பிள்ளைகளுக்காகவும் வருடத்திற்கு ஒரு முறை வரும் முளைப்பாரி திருவிழாவை எதிர்பார்த்து காத்திருப்பாள். அவர்கள் வந்தவுடன் தளர்ந்த தசைகளும் எலும்பும் தோலுமாக இருக்கும் அவள் தேகம் வேகமாக செயல்படும். மற்ற நாட்களில் மெதுவாகத்தான் வேலை செய்வாள். இரவு தூக்கத்திற்கு முன் படுக்கையில் படுத்தவாறே தன்னுடைய மனக்குமுறலை எல்லாம் புலம்பி தீர்த்துதான் தூங்குவாள். காலையில் 5 மணிக்கெல்லாம் எழுந்து பக்கத்து வீட்டு மாட்டுத் தொழுவத்தில் சாணியை எடுத்து கரைத்து வாசலெங்கும் தெளித்து புழுதி மண் இல்லாமல் கூட்டிய பிறகு கோலம் போட்டு முடித்தால்தான் அவள் பொழுது நிம்மதியாக விடியும். நன்றாக விடிந்த பிறகு விளக்க வேண்டிய பாத்திரங்களை அள்ளி போட்டு அடுப்பு சாம்பலை அள்ளி தன் கையாலேயே கழுவி அடுக்கிவிட்டு அதே அடுப்பு சாம்பலில் விழுந்தது போக எஞ்சியிருந்த பல்லை மெதுவாக தேய்ப்பாள். அந்த பள்ளம் விழுந்த கன்னக்குழியின் வாயில் கொஞ்சம் தண்ணீரை ஊற்றி கொப்பளிக்கும் போது பாதி தண்ணி வெளியே வந்துவிடும். முகத்தை கழுவி தன் முந்தானையால் துடைத்த பிறகு நேற்று மிஞ்சிய சோற்றை தண்ணீர் ஊற்றி காலையில் கஞ்சியாக ஒரு குண்டானில் கரைத்து காய்ந்து போன வெங்காயங்களில் நல்லதாய் பார்த்து ஒன்றை எடுத்து கடித்துக் கொள்வாள். அதை கடிக்கக்கூட பல் இல்லாததால் அந்த வெங்காயத்தை சப்பிவிட்டு துப்பி விடுவாள். கஞ்சியை குடித்து முடித்ததும் கையை கழுவிவிட்டு உடைந்து ஓட்டை விழுந்த அவள் வீட்டின் கதவை முக்கி முக்கி இழுத்து சாத்திவிட்டு, இந்த கதவை இளந்தாரி பையன் எவனாவது ஒக்கிட்டு தர்றானா? அது சரி, இந்த ஓட்டை வீட்டுக்குள்ள தங்கத்தையும் வைரத்தையுமா பூட்டி வைக்க போறேன்? பீத்த பாயும் அழுக்கான தலகாணியும் 4-5 ஈய பாத்திரமும் தானே இருக்கு, இதுக்கு இந்த ஓட்ட கதவே போதும் என முணங்கிக் கொண்டே அவள் பயிரிட்டு வளர்த்திருந்த கீரை தோட்டத்திற்கு சென்றாள். பாலடைந்த கிணற்றிலிருந்து அதில் கட்டியிருந்த ஓட்டை வாளியில் நீர் இறைத்து கீரை தோட்டத்திற்கு ஊற்றிய பிறகு கிழக்கு நோக்கி சூரியனை பார்த்தாள். மணி 6 இருக்குமே, இப்பவே கிளம்புனாதான் டவுனுக்கு போக முடியும் என ஒரு 10 கட்டு கீரைக்கு பறித்து தனித்தனி கட்டுகளாக கட்டி பழைய ஓலை பெட்டியில் வைத்து எடுத்துக்கொண்டு கொள்ளை கதவை சாத்திவிட்டு பக்கத்தில் இருக்கும் டவுனுக்கு கீரை விற்க சென்றாள். தெருவில் உள்ள பாதி கடைகள் அடைத்திருந்தது. அதை பார்த்த சிகப்பி, இன்னும் ஏன் கடையெல்லாம் திறக்காம வச்சிருக்காங்க?
என்றபடியே கீரை கீரை என்று தன் தளர்ந்த குரலால் கத்திக்கொண்டே நடந்தாள். பாதி வீட்டின் கதவுகளும் 8 மணி ஆகியும் கூட சாத்தியே இருந்தது. என்னடி இது, பொழுது விடிஞ்சது கூட தெரியாமலையா தூங்குறாளுக வீட்டுக்குள்ள என்று மறுபடியும் கீரை கீரை என்று கூறியபடியே நடந்தாள். அப்போது எதிரே ஒருவன் கூடையுடன் வர, தம்பி கீரை வாங்கலையா என கேட்டதும், வேணாம் பாட்டி என்று சொன்னான். 10 ரூபா தாப்பா வாங்கிக்கையா என கெஞ்சியதும், ஞாயிற்றுக்கிழமை அதுவுமா யாரு பாட்டி கீரை வாங்குவா, நானே கறி வாங்கத்தான் போறேன் என்று அவன் சொன்னவுடன், ஐயையோ புத்தி கெட்டவ மறந்து போய் இன்னைக்கு கீரை விற்க வந்துட்டனே, இன்னைக்கு விற்கலைன்னா நாளைக்கு காஞ்சு போயிருமே, நெஞ்செல்லாம் வலிக்க வலிக்க தண்ணி இறைச்சி ஊற்றி வளர்த்தனே, இன்னைக்கு அம்புட்டு பேரும் கவுச்சி தானே சேப்பாக, என் பொழப்புல மண்ணு விழுந்து போச்சு, இந்த கீரையை விற்று தான் மதியானம் ஏதாவது வாங்கி தின்னுட்டு வெஞ்சனத்துக்கும் கத்திரிக்காய் தக்காளி வாங்கலாம்னு இருந்தேன், நாளைக்கும் சுடுகஞ்சியை காய்ச்சி வெங்காயத்தை தான் கடிக்கணும் போல, இந்த வெங்காயத்தை வேற கடிக்க முடியல, பல்லு பூரா போச்சு என்று புலம்பியபடியே வியாபாரம் ஆகும் என்ற நம்பிக்கையே இல்லாமல் கீரை கீரை என கூவியபடியே தெருவில் நடந்தாள். ஒரு கட்டு கீரை வாங்கக்கூட ஆள் இல்லை. கொஞ்ச நேரம் சென்றதும் பைக்கில் வந்த ஒருவன் சிகப்பி கீரையுடன் தெருவில் இருப்பதை பார்த்து, பாட்டி கீரை எவ்வளவு என்று கேட்க, அதுவரை சோர்வாக இருந்தவள் தடுமாறி எழுந்திருத்து, ஐயா 10 ரூபாதாயா ஒரு கட்டு என குழி விழுந்த வாயால் சொன்னதும், என்ன பாட்டி கீரை ரொம்ப கம்மியாக தான் இருக்கு, இதுக்கு போய் 10 ரூபாயா, 5 ரூபா வாங்கிக்க என்று பைக்கில் வந்தவன் சொன்னதும், ஐயா ராசா தோட்டத்து கீரையா, மருந்தடிக்காம வளர்த்த கீரை, நான் கஷ்டப்பட்டு தண்ணி ஊற்றி வளர்த்திருக்கையா என சிகப்பி பாவமாக சொல்ல, இந்த கிழவி விலையை குறைக்காது போலையே என நினைத்து ஒரு கிழிந்த 10 ரூபாய் நோட்டை எடுத்து கொடுத்துவிட்டு பைக்கை வேகமாக ஓட்டிச் சென்றான். ஒரு கட்டு கீரையை விற்று பணத்தை வாங்கிவிட்டோம் என மேலே வானத்தை பார்த்து கடவுளே என அவன் கொடுத்தது கிழிந்த 10 ரூபாய் என தெரியாமல் அதை தன் கண்ணில் ஒத்திக்கொண்டாள். 12 மணி ஆகும்போது மீதி இருந்த கீரை விற்க முடியாமலும் வெயில் மயக்கத்திலும் கால் வலியுடனும் அங்கேயே இருந்தாள். அப்போது கிழிந்த நோட்டை கொடுத்து கீரை வாங்கியவன் பைக்கில் வேகமாக திரும்பி வர குறுக்கே நாய் வந்ததால் அதன் மீது ஏற்றி வழுக்கி கீழே விழுந்தான். அதை பார்த்த சிகப்பி, ஐயைய இந்த நாய் குறுக்க வந்து ஆளை சாய்ச்சி விட்டுருச்சே, ஏதாவது ஒன்று ஆச்சுன்னா வீட்டில் இருக்கிற பொம்பளை என்ன பண்ணுவா என்று கேட்டபடியே அவனை தூக்க மெதுவாக கிந்தி கிந்தி ஓடினாள். பைக்கில் வந்தவன் கீழே விழுந்து அடிபட்டதும் மயக்கமாக தண்ணி தாகம் எடுத்து சிகப்பியிடம் தண்ணி தண்ணி என்று கேட்டதும் அவள் சுற்றி முற்றி பார்த்து கொஞ்ச தூரம் ஓடிச் சென்று அங்கிருந்த கடையில் தண்ணி கேட்டாள். பாட்டி தண்ணி பாட்டில் தான் இருக்கு, 10 ரூபா கொடு தர்றேன் என்றதும் யோசிக்காமல் அவள் வைத்திருந்த 10 ரூபாயை எடுத்து நீட்டினாள். கடைக்காரன் அதை வாங்கி பார்த்துவிட்டு, பாட்டி இது கிழிஞ்சிருக்கு செல்லாது என்றதும், ஐயா அதாயா இருக்கு, வேற காசு இல்லையா, தண்ணி தாகமா இருக்கு, உன் ஆத்தா மாதிரி நினைச்சு குடியா என பாவமாக கேட்டதும் கடைக்காரன் பாவப்பட்டு ஒரு சிறிய தண்ணீர் பாட்டிலை எடுத்து கொடுத்தான். அதை வாங்கி கொண்டு சிகப்பி ஓடுவதை பார்த்த கடைக்காரன், இந்த கிழவி ஏன் இப்படி ஓடுது என்று சிகப்பியின் பின்னாலே வந்தான். வேகமாக வந்த சிகப்பி ரோட்டில் அடிபட்டு கிடந்தவனின் வாயில் தண்ணீரை ஊற்றியதும் அதை அவன் குடித்துவிட்டு மயக்கம் தெளிந்ததும் ரொம்ப நன்றிமா என்று சொன்னான். வண்டி ஓட்டும்போது பார்த்து ஓட்டியா, உன்னைய நம்பி வீட்டில் புள்ள குட்டியெல்லாம் இருக்கும்ல, இவ்வளவு பெரிய டவுனில் தண்ணி கொடுக்க கூட ஆள் இல்லை, தண்ணியை காசு கொடுத்து வாங்கிட்டு வர்றேன், அதுவும் இந்த கீரையை வாங்கினவன் கிழிஞ்ச நோட்டை கொடுத்துட்டேன், அதை கொடுத்தா செல்லாதுன்னு அந்த கடைக்காரன் வாங்க மாட்டேன்னுட்டான், அப்புறம் கெஞ்சி கதறி வாங்கிட்டு வந்தேன் என்று சொன்னதும் தான் சிகப்பிக்கு அவனை அடையாளம் தெரியவில்லை என புரிந்து கொண்டான். உடனே 100 ரூபாயை எடுத்து இந்தா வச்சுக்க என்று சிகப்பியிடம் கொடுத்ததற்கு அவள் வேண்டாம் என மறுத்தாள். பாட்டி குடி என்று அவள் கையில் திணித்து வச்சுக்க பாட்டி என பைக்கை எடுத்துக்கொண்டு அவன் சென்றுவிட இது அத்தனையும் அந்த கடைக்காரன் பார்த்து கொண்டே இருந்தான். பிறகு அவன் கடைக்கு சென்று, ஐயா அந்த கிழிஞ்ச 10 ரூபாயை கொடு, இதில் 10 ரூபாயை எடுத்துக்கிட்டு மிச்சத்தத்தா என்று 100 ரூபாயை நீட்டினாள். அவன் அதை வாங்காமல், ஏ பாட்டி உன்கிட்ட இருந்ததே 10 ரூபா தான், அதை செலவு பண்ணி அவனுக்கு தண்ணி வாங்கி கொடுக்கணுமா என கடைக்காரன் கேட்டதும், அது இல்லையா, வெளியே போன அப்பன் வீட்டுக்கு வருவான்னு அவன் பிள்ளைங்க தேடுமுல்ல, அவன் உசுரை விடவா இந்த 10 ரூபா பெருசு, நாதி இல்லாமல் கிடக்கிற எனக்கு தாயா தெரியும், தனியாக இருந்தா மனசு எவ்வளவு வலிக்கும்னு, என்னதான் சொந்த பந்தம் பிள்ளைக இருந்தாலும் வயசான உடனே எல்லாரும் சேர்ந்து ஒதுக்கி அனாதை ஆக்கிடுறாங்க, மனுஷ பிறவிக்கு வயசாகிறது ஒரு சாபம்யா, நான் வாரேன், இப்போ போனாதான் 4 மணிக்காவது வீட்டுக்கு போய் சேருவேன் என நகர்ந்த சிகப்பியிடம் 2 வாழைப்பழத்தை பிச்சு கொடுத்து அனுப்பினான். என் வயசுக்கு இதைத்தான் பிச்சு திங்க முடியும் என தன் கிராமத்தை நோக்கி நடக்க ஆரம்பித்தாள் சிகப்பியம்மாள். இந்த கதை உங்களுக்கு பிடித்திருந்தால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்போர்ட் பண்ணுங்க. நன்றி.